ஸோ மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுதுங்க சார்?
காலபுருஷ தத்துவப்படி கடைசி ராசியாகவும் அதே சமயத்தில் 12வது ராசியாக திகழக்கூடிய மீன ராசியை பொறுத்தளவுக்கு 2024 குரு பயிற்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறாரு குரு பகவான். பொதுவாகவே குரு பகவான் சுப கிரகமாக இருக்கிறதுனால, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால.
வணக்கம் நேர்களே, நம்ம Rajayogam டிவியில சிறப்பு குரு பயிற்சி நிகழ்ச்சி மூலமா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க. குரு பயிற்சி வரப்போகுது அப்படின்னாலே அதனுடைய எதிர்பார்ப்பு நம்ம மனசுல வந்து பெருசா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குரு பயிற்சியாவது நம்மளோட வாழ்க்கையில சிறப்பானதா அமைதா, 12 ராசிக்கும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் உங்களோட மனசுல இருக்கும். ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்தில சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam Dr. K. Ram sir இருக்காங்க. சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா 12 ராசிக்கான தனித்தனி ராசிக்கும் வந்து என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிறத பத்தி சொல்லிட்டீங்க. ஸோ கடைசி ராசியான மீன ராசிக்கு இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ மீன ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுதுங்க சார்?
காலபுருஷ தத்துவப்படி கடைசி ராசியாகவும் அதே சமயத்தில் 12வது ராசியாக திகழக்கூடிய மீன ராசியை பொறுத்தளவுக்கு 2024 குரு பயிற்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறாரு குரு பகவான். பொதுவாகவே குரு பகவான் சுப கிரகமாக இருக்கிறதுனால, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால, சுப கிரகமாகிய குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு வந்தார் அப்படின்னா மறைவு ஸ்தானமாக இருக்கிறதுனால நிறைவான பலன்களுக்கு கொஞ்சம் குறைவு அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி யதார்த்தமான விஷயங்களில், பதார்த்தமான விஷயங்களில், பக்குவமான விஷயங்களில் திக்கி தடுமாறக்கூடிய சூழல்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவான் பயிற்சியாகிறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது இந்த மாதிரியான தடங்கள் அல்லது தாமதம் கொடுப்பார் அல்லது தேவையில்லாத சோதனைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது. நல்லது செய்ய போனால் கூட அதில் தேவையில்லாத வம்பு வழக்கு வரக்கூடியது. ஒருவருக்கு நல்லது சொன்னோம்னு வைங்களே, அதாவது இந்த உலகத்தில் 4 பேருக்கு உதவி செஞ்சால் தான் நல்லதுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஆனால் 4 பேர்த்துக்கு உதவி செய்ய போய் யாராவது ஒரு ஜாமீன் போட போய் அதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருப்பது. கடவுள் எப்படி, சிவன் எப்படி வரம் கொடுத்து மாட்டிக்கிட்டாரோ அதே மாதிரி நீங்கள் வாக்கு கொடுத்து மாட்டிக்காமல் இருக்கக்கூடிய சூழலை வகையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசிநாதன் குரு பகவான் பயிற்சியாக இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். பொதுவாகவே 3ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சியாக இருந்தால் கூட அந்த 3ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் உச்சம் பெறக்கூடிய தகுதி இருக்கிறதுனால ஓரளவு ஒரு உண்மையை, ஓரளவு ஒரு உசரங்களை, ஓரளவு ஒரு உயரங்களை கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துட வேண்டாம்.
எல்லளவு கஷ்டம் இருந்தாலும் கடுகளவு கஷ்டம் இருந்தாலும் ஓரளவு உயரங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக குரு பயிற்சிக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் பயிற்சியாக இருந்தால் கூட அந்த குரு பகவான் தான் இருக்கிற இடத்துக்கு இந்த மாதிரி ஒரு சில வந்து அசுப சூழல்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருந்தால் கூட இதே குரு பகவான் தான் பார்க்கக்கூடிய பார்வை செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்வை செய்யக்கூடிய ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் கூட தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்த்தார்னு வைங்களே, எடுத்ததெல்லாம் வெற்றி, நட்டமில்லாத நன்மை. எந்த நாளாக இருந்தாலும், அஷ்டமியாக இருந்தாலும் கஷ்டம் இருக்காது, நவமியாக இருந்தாலும் நல்லது நடக்கும், யமகண்டமாகவே இருந்தால் கூட ஏற்றம் கிடைக்குங்கிற அந்த பழமொழிக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவானுடைய பார்வை, குரு பயிற்சியில் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் உறுதியாக வந்துட்டு இருக்கலாம். இதே குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வை என்று சொல்லக்கூடிய சப்தம பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால உறவுகள் வகையில், அதாவது சின்ன வயசுல பிரிஞ்சு வந்துட்டோம், இந்த உறவு யாருன்னு தெரியாது, யாரு சித்தப்பா யாரு பெரியப்பா யாரு மாமன் யாரு மச்சான்னு தெரியாம நிறைய பேர் நகரத்தில் கஷ்டப்பட்டு இருக்கிறோம். நகர வாழ்க்கையில சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தால் கூட நம்ம சொந்த பந்தங்களை மறந்து மாமன் மச்சான் முறைகளை மறந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு உண்மையான சொந்தங்களை அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் நிச்சயமாக கொடுப்பாரு. தன்னுடைய ஏழாவது பார்வையாக ஒன்பதாவது ஸ்தானத்தை பார்க்கறதுனால எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தை குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக பாக்கிய பார்வையாக பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் மற்றவங்கிட்ட யோசனை கேட்கறத விட உங்களுக்கு நீங்களே முடிவு பண்ணின்னு வைங்களே, இந்த சொல் புத்தி அப்படிங்கிறது சுத்தமாக ஆகாது. சொல் புத்தி அப்படிங்கிறது அடுத்தவங்க சொல்லக்கூடியது, சுய புத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே எடுக்கக்கூடிய முடிவு. அந்த மாதிரி சுய புத்தியை வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா, பயபக்தியோடு உழைச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய பண வரவுகளையும் மிகப்பெரிய லாபங்களையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பாரு. 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு அப்படிங்கிறத விட அந்த லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் குடும்பமாக இருந்தாலும் சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதாவது நியாயமான வகையில் அப்படிங்கிறத விட சூட்சமமான முறையில் தந்திரம் என்ற அமைப்பில் இருந்தீங்கன்னு வைங்களே, இந்த சந்திர பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் யதார்த்தமான செயல்பாடுகள் அப்படிங்கிறத விட தந்திரமான செயல்பாடுகளுக்கு மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும். உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஞான பழத்தை கையில் வச்சுக்கிட்டு சிவபெருமானும் பார்வதியார் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தை யார் முதல்ல சுற்றி வர்றீங்களோ அவங்களுக்கு இந்த ஞான பழத்தை தர்றோம்னு சொல்லி அவங்க வந்து விளையாட்டாக சொல்லும் பொழுது உடனே முருகப்பெருமான் யதார்த்தமாக ஏறு மயில் ஏறி உலகத்தை சுற்றி வர புறப்பட்டுட்டார். அது நியாயமான விஷயம். ஆனால் இந்த தொந்தி கணபதி தன்னுடைய புத்தியில் வந்து என்ன நினைச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பொந்தியில வந்து உலகத்தை சுற்றி வர முடியாதனால அதாவது உட்கார்ந்த இடத்துலயே தந்திரமாக எனக்கு தாய் தகப்பன் தான் உலகம் சொல்லி அவங்களை மட்டும் சுற்றி வந்துட்டு ஞான பழத்தை வாங்கிட்டார் இல்லையா, இதுதான் தந்திரம். அப்போ உண்மையாக உழைச்சவனுக்கு கிடைக்காம தந்திரமாக உள்ளவனுக்கு கிடைக்குது இல்லையா, அந்த தந்திரத்தை மந்திரமாக போதிக்கக்கூடிய ஒரு அம்சமாகத்தான் உங்க ராசிநாதன் குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறாரு. அதனால எல்லா விஷயங்கள்ல வந்து மொங்கா மொங்கான்னு கஷ்டப்படுறதை விட 5 நிமிஷம் உட்கார்ந்து யோசனை பண்ணீங்க அப்படின்னா அந்த யோசனையின் மூலமாக உட்கார்ந்த இடத்திலேயே சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய சம்பாதனையை இந்த குரு பகவான் கொடுப்பார்.
உழைச்சால் உயரலாம் அப்படிங்கிறது தத்துவம். ஆனால் உழைக்காம உட்கார்ந்திருந்தால் கூட உட்கார்ந்த இடத்திலேயே உங்களுடைய அறிவை பயன்படுத்தி மிகப்பெரிய உயர்வை சந்திக்க முடியுங்கிற ஒரு போதனையை சாதனையாக கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார் அப்படிங்கிறது மகிழ்ச்சி.
ஸோ உட்கார்ந்த இடத்துல இருந்தே வந்து பெரிய பெரிய லாபங்களை சந்திக்கலாம், பல லாபங்களை வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. முக்கியமா சுய புத்தியோட இருக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கீங்க. பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா சார்?
குரு பகவானுக்கு வந்து குருமார்களை மதிக்கக்கூடிய அமைப்பை வந்து நம்ம எல்லோருமே சொல்லிட்டு இருக்கிறோம். குரு அப்படிங்கிறத கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர் மட்டும் இல்லைங்க. சாதாரண உத்தியோகத்துக்கு போகிறீங்கன்னு வைங்களே, அந்த உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் அதிகமாக ஒருத்தர் இருந்தார் வைங்களே, அனுபவமாக இருந்தார் வைங்களே, அவரும் உங்களுக்கு குரு தான். சாதாரண ஒரு பேருந்தில் இடம் பிடிக்கிறீங்கன்னு வைங்களே, உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் உட்காந்துட்டு உங்களுக்கு சீட்டு பிடிச்சி கொடுத்தாருன்னு வைங்களே, அவரும் உங்களுக்கு ஒரு குரு தான். அதே மாதிரி வாகனத்தில் போகும்பொழுது நம்ம என்னதான் வந்து பின்னாடி உட்காந்துட்டு போனால் கூட உங்களுக்கு அந்த இடம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அவர் ஒரு குரு தான். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு முகவரி தெரியாமல் நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து முகவரி கேட்குறோம்னு வைங்களே, யாரோ முன்பின் தெரியாத ஒருத்தர் வந்து அந்த இடத்துக்கு அந்த தெருவை சொல்கிறார் இல்லையா, அவரும் ஒரு குரு தான். நம்ம வந்து கூகுள் அப்படிங்கிற மேப்பை நம்புகிறோம். ஆனால் குலதெய்வம் அப்படிங்கிற தெய்வத்தை வந்து நிறைய பேர் மறக்கிறோம். அந்த குலதெய்வத்தை மறக்காமல் நினைச்சாலே இது ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும், அனைத்து ராசிகளுக்கும் உபகாரமாக இருக்கும்.
அது என்ன உண்மைங்க சார். நீங்க நிறைய நிகழ்ச்சியில சொல்லியிருக்கீங்க, நம்மளுடைய குலதெய்வத்தை மட்டும் என்றைக்குமே மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தை யார் யாரெல்லாம் மறக்காம இருக்காங்களோ அவங்களாம் வாழ்க்கையில நல்லா இருக்காங்க அப்படிங்கிறத நானுமே பார்த்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார். 12 ராசிக்கான எல்லா ராசிக்குமே இந்த வருஷத்தினுடைய குரு பயிற்சி வந்து எவ்வளோ சிறப்பாக இருக்க போகுது, எவ்வளோ நன்மையா இருக்க போகுது, சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கஷ்டமானதாகவும் இருக்கும் அப்படிங்கிறதும் வெளிப்படையாகவே நீங்க சொல்லிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
ஸோ இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசிக்கு இந்த வருடத்தினுடைய குரு பயிற்சி எந்த அளவுக்கு பலனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தினந்தோறும் 12 நாளுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை வந்து இந்த வருஷத்தினுடைய குரு பயிற்சி எப்படி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோங்க. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸோ இன்றைக்கான நிகழ்ச்சி உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோங்க. நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் உங்களோட சொந்த ஜாதகத்தை சார்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க அந்த 2 நம்பர். எந்த விதமான பொதுவான சந்தேகம் இருந்தாலும் நம்ம Rajayogam YouTube டிவிலேயே பார்த்தீங்கன்னா 7000க்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதையும் தாண்டி நிறைய பேர் நேரில் வர முடியல, ஆன்லைன்ல எங்களுக்கு ஜாதகம் பார்த்துக்க முடியுமானா அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதுக்கும் இதே 2 நம்பர் தான். மீண்டும் சொல்கிறேன், அந்த நம்பர் எல்லாமே அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.